எல்லாமே
இஸ்லாமிய வாக்குகள் போகாதுங்க. vijay வந்தா ஒரு இதுங்க, அதாவது vijay வந்து அந்த திரைப்படங்கள்ல நான் முஸ்லீம்களை தவறாக சித்தரித்து திரைப்படம் எடுத்தேன் அப்படின்னு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்காத வரலையும் இஸ்லாமியர்கள் வாக்கு நீங்கள் கன்ஃபார்மாக எழுதி வச்சீங்க. நான் சொல்றது இஸ்லாமிய சமூகம் எப்பவுமே பார்த்தீங்க சொன்னால் தங்களுடைய வாக்கு யாருக்கு போடணும் போடக்கூடாதுன்னு தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டு வந்து தான் வாக்கு போடும். அங்கே பூத்தில் வந்து எண்ணங்களை மாற்றிக்கக்கூடிய நபர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது vijay வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். கேட்டான்னு சொன்னால் இப்போ tamilnadu ட்டில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு அதிருப்தி இருக்குது திமுக மீது முஸ்லீம்களுக்கு. அந்த ஒரு கல்குவாரி வந்து ஏற்கனவே சீல் வச்சிருக்காரு. அதை வந்து சட்டத்துக்கு விரோதமாக அவங்க த நடத்திட்டு இருக்கிறத இப்போது எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அந்த செய்தியாளர் அங்கே போனார், என்ன மிரட்டலுங்க? நீதிமன்றம் மூலியமா இப்போ வந்து அவருக்கு ஒரு விதமான த்ரெட்டனிங் கொடுக்குறாங்க. இப்போ ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே இடைக்கால ஜாமீன், உடல்நிலை சரியில்லை காரணத்துக்காக ஜாமீன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீதிமன்றம் கேட்குது, உடல்நிலை சரியில்லைன்னு கொடுத்து சொன்னேன், அப்போ ஏன் வீடியோ உட்காந்து பேசுறேன்? ஒரு உயிரை கொன்னுட்டு கூட, ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய கொன்னுட்டு கூட அவங்க வந்து காவல்துறைக்கு அரசு வந்து மறைமுகமாக ஆதரிக்குதுன்ற விரக்தியின் வெளிப்பாடாக தான் நீங்கள் நீதிபதியுடைய தீர்ப்புகளை பார்க்கணும்.
இளைஞர்கள் வாக்குன்றது பார்த்தீங்கன்னா vijayக்கு இருக்கிறது. இதை தாண்டி சமூகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ வாக்குகளும் இஸ்லாமியர் வாக்குகளும் உடையலாம், திமுக போகிறது எல்லாமே.
இஸ்லாமிய வாக்குகள் போகாதுங்க.
ம்.
vijay வந்தா ஒரு இதுங்க, அதாவது vijay வந்து அந்த திரைப்படங்கள்ல நான் முஸ்லீம்களை தவறாக சித்தரித்து திரைப்படம் எடுத்தேன் அப்படின்னு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்காத வரலையும் இஸ்லாமியர்கள் வாக்கு நீங்கள் கன்ஃபார்மாக எழுதி வச்சீங்க. நான் சொல்றது ஒரு வாக்கு கூட vijayக்கு போகாது. ஏதோ பத்து இருநூறு பேர் வந்து தொப்பி தாடி வச்சுக்கிட்டு அவர் பக்கத்தில் நிற்கலாம், அல்லது அவரு கூட வந்து நாலஞ்சு பத்து பேரை வந்து வேட்பாளராக நிறுத்தலாம். அதெல்லாம் வாக்குகளை இஸ்லாமிய சமூகம் போடாது. இதுதான் யதார்த்தமான கள நிலவரத்தை சொல்றேன் நான். அவன் மன்னிப்பு கேட்டான்னு சொன்னா இஸ்லாமிய சமூகம் மாறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா
எதுக்காக மன்னிப்பு சார்? சினிமா காட்சிகள் தானே சார் அவர் நடிச்சிருந்தார்.
சினிமா காட்சிகள்னு சொன்னா நீ சினிமாலேயே என்ன துரோகியா எதிரியா காட்டிட்ட, இன்னைக்கு நீ வந்து அரசியல் இறங்கி அப்போ நாளைக்கு வந்து ஆட்சிக்கே வந்துடுற, வந்த பிறகு என் சமூகத்தை இன்னும் மோசமான நிலை கொண்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்? புரியுதுங்களா? ஆ நான் மத அடிப்படையில் எடுக்கல, அப்போ நீ கிறிஸ்தவரை பற்றி எடுக்க வேண்டியதானே? அது மாதிரி படம் முதல் உலகப் போர் உருவாயிச்சு, அது காரணம் ஒரு கிறிஸ்தவம் தான். இரண்டாம் உலகப் போர் உருவாச்சு, அது காரணம் ஒரு கிறிஸ்தவம் தான். ஒரு திரைப்படம் எடுத்திருக்கலாமா இல்லையா? அப்போ நீ இஸ்லாமியரை டார்கெட் பண்ணி தான் துப்பாக்கி படமும் சரி பீஸ்ட் படமும் சரி நீ எடுத்த எடுத்துட்டு இன்ன வரையிலும் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல அப்படின்னு சொன்னா அப்போ எப்படி அந்த இஸ்லாமிய சமூகம் அவனுக்கு வாக்களிப்பாங்க? அளிக்க மாட்டாங்க. ஆனால் கிறிஸ்துவ சமூகம், கிறிஸ்துவ மிஷினரிகள் வந்து vijayக்கு பக்கபலமா இருக்காங்க, vijayக்கு பக்கபலமா இருக்காங்க. அது வந்து திமுகவுக்கு போற ஓட் பேங்க் தான். அதுல ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வாக்குகள் வந்து vijayக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கிருஷ்ணகிரி மிஷினரிகள் ஃபுல்லாக இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ இல்லை, அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஃபுல்லாக இறங்கி பண்ணுறாங்க.
vijay அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில உங்களோட ஆதங்கத்தை நீங்க சொல்றீங்களா, இல்ல இஸ்லாமிய மக்கள் இப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்களா சார் vijay?
இல்லை, இஸ்லாமிய மக்கள் இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் அவனும் வந்து இஸ்லாமிய பகுதிகளில் வந்து பொறுப்புகளை போடுறது, அப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்படுறேன்னு சொல்லி காட்டுறது, அது டீம் வச்சு ஒர்க் பண்ணுறாங்க. அதை வச்சுன்னா இது போன்ற ஆட்கள் வந்து சில பேருக்களை வந்து நியமனம் பண்ணி தொப்பி தாடி வச்சுக்கிட்டு தெருக்களில் வந்து நான் vijay கட்சி vijay கட்சின்னு சுற்றிக்கிட்டு கொடி தூக்கிட்டு அவங்க ஆர்வக்கோளாறு பசங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை நான். பட் அதுக்காக இஸ்லாமிய சமூகம் வாக்களிக்குமானா வாக்களிக்கும்.
கடந்த ஆண்டு ரம்ஜான் பண்டிகைலாம் கலந்துக்கிட்டாரு சார், அவருக்கான ஆதரவுன்றது கிடைச்சதுன்னா சார்?
ஏங்க ரம்ஜான் பண்டிகை கலந்துக்கிட்டாங்க, கஞ்சி குடித்தாங்க, அல்லது திமுக மாதிரி காகிதம் இல்லத்துக்கு வந்து மலர் வளையம் போட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து இஸ்லாமிய சமூகம் ஆதரிக்கணும்னு சொன்னால் எப்போ ஒரு நிலைவு போயிருக்கு, அதுக்கெல்லாம் ஆதரிக்காது. இஸ்லாமிய சமூகம் எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய வாக்கு யாருக்கு போடணும் போடக்கூடாதுன்னு தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டு வந்து தான் வாக்கு. அங்கே பூத்தில் வந்து எண்ணங்களை மாற்றிக்கக்கூடிய நபர்கள் இல்லை. அப்படி இருக்கும்போது vijay வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டான்னு சொன்னால் இப்போ tamilnadu டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிருப்தி இருக்குது திமுக மீது முஸ்லீம்களுக்கு. அந்த அதிருப்தி வந்து சரி திமுக வேண்டாம் vijayக்கு போடுண்டான்னு போடுவாங்க. இந்த மன்னிப்பு இது வரையும் கேட்கல vijay. கேட்கலன்னும் போது நிச்சயம் வந்து போனாலும் போட்டேன் திமுக போடுன்றது போடுவாங்களே தவிர இல்லைன்னு சொன்னால் வாய்ப்பு இல்லை.
இப்போ இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சமீபத்துல கல்குவாரி நடத்தக்கூடிய திமுக சட்டமன்ற சட்டவிரோதமா நடத்தியிருந்ததை செய்தியாளர்கள் சேகரிக்க போகும்போது அவங்கள தாக்கிய காணொலிகள்லாம் வெளியில வந்துச்சு சார். ஒரு பக்கம் காவல்துறை எது பேசினாலுமே அரசு சுட்டி காட்டி பேசினாங்கன்னா உடனடியாக கைது நடவடிக்கை இருக்கும், குண்டா சட்டமும் பாஞ்சிட்டு இருக்கு. ஆனா இந்த இந்த வழக்குல அவங்க மீது கட்சி ரீதியாகவும் எந்த ஒரு கண்டனமும் இல்லை, ஆஹ் காவல்துறை சம்பந்தமாக எந்த ஒரு புகாரும் இல்லையே, எப்படி சார் பாக்குறது?
இல்லை, அந்த திமுக வந்து ரொம்ப அட்ராசிட்டி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஊழல் வந்து உச்சத்துக்கு போயிருக்காங்க. நகராட்சி, பேரூராட்சி, எல்லா இடங்களையும் ஊழல் இல்லாத இடமே இல்லை. அவ்வளோ எக்கச்சக்கமான ஊழல்கள் பண்ணிக்கிட்டு எக்கச்சக்கமாக சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க. பட் இது வந்து பழனியாண்டியுடைய அந்த ஒரு கல்குவாரி வந்து ஏற்கனவே சீல் வச்சிருக்காரு. அதை வந்து சட்டத்துக்கு விரோதமாக அவங்க த நடத்திட்டு இருக்கிறத இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அந்த செய்தியாளர் அங்கே போனார், போலீஸில் புகார் கொடுத்துருக்கலாமே, கலெக்டர் கிட்ட போய் மனு கொடுக்கலாமே அப்படின்றாங்க. ஏற்கனவே இதே புதுக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜகபர் சாதிக் என்பவர் அவர் போய் இதே மாதிரி புகைப்படம் எடுக்கல, வீடியோ எடுக்கல, புகார் கொடுத்தவர் தான்.
ம்.
அவரே லாரி வச்சு அடிச்சு காலி பண்ணாங்களா இல்லையா?
ம்.
புரியுதுங்களா? காலி பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செய்தியாளராக இருந்தாலும் நாம போலீஸ் கிட்ட போனால் எப்படி எம்எல்ஏக்கு எதிர்த்து போலீஸ் எஃப்ஐஆர் போடுவாங்களா? இல்லை சிஎஸ்ஆர் கூட கொடுக்க மாட்டான்.
இல்ல. ம்.
உண்மையில இல்லையா? திமுகவுக்கு எதிர்ப்பு மனநிலையில் இருக்கக்கூடிய ஆய்வாளர் கூட போட மாட்டான். நமக்கு எதுக்கெல்லாம் உங்க விட்டு போயிடுவோம். புரியுதுங்களா இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு புகார் கொடுத்தோம் பேர் வேணா அவங்களுக்கு சொல்லிவிடுவான், இதே மாதிரி வந்து உங்க மேலே புகார் கொடுத்துருக்க கொஞ்சம் ஜாகிரதையா இருங்கன்னு சொல்லுவான். யாரும் பண்ண மாட்டான். அப்போ ஒரு செய்தியாளர் போய் நம்ம வீடியோ எடுத்து நாம அதை பொது தளத்துல கொண்டு போவோம், அப்போவாச்சும் வந்து இது தடுக்க தடுத்து நிறுத்துவாங்களா அப்படின்ற ஒரு ஆதங்கத்தின் அடிப்படையில் தான் அவர் போறாரு. போனவங்களை வந்து இப்படி அடித்து அந்த ஆடியோக்களையும் வீடியோக்களையும் வந்து அவங்களே சோசியல் மீடியாவில் வெளியிடுறது, இதெல்லாம் என்னங்க இது? இது எப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு ஏழாம் எட்டாம் நூற்றாண்டில் வாழும்போது மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அப்போ தான் எதுவும் ஒன்றும் தெரியாது. மன்னர்கள் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அதுதான் உண்மைன்னு ஆகும். நிரபராதி கூட தண்டிக்கப்படுவான், குற்றவாளி கூட தப்பிக்கப்படுவான் மன்னர்கள் ஆட்சியில்.
ம்.
இப்போ அதே மாதிரி ஒரு நிலை தான் இப்போ திமுக ஆட்சியில் வந்து தொடர்ந்து நடந்து. இப்போ இதெல்லாம் பேசினா பாஜக பி டீம்னு சொல்லுவாங்க.
அடுத்த எடுத்தோன்னு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பாஜக வந்து ரஹீம் இதெல்லாம் பேசிட்டாங்க, தடா ரஹீம் அப்படின்னு தான் பேசுறாங்க. நமக்கு பாஜகவுக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் திமுகவினுடைய அட்ராசிட்டி, அரச பயங்கரவாதம், இது முழுக்க முழுக்க ஒரு அரச பயங்கரவாதமாக தான் பார்க்குறோம். அது சரி, இவ்வளவு தூரம் ஆயிடுச்சு, இவ்வளோ சோசியல் மீடியாவில் ஆயிடுச்சு, அத்தனை தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர் உட்பட அத்தனை பேரும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இன்ன வரையிலும் அந்த எம்எல்ஏ பழனி அடி மீது ஒரு வழக்கு பதிவு, சரி எம்எல்ஏ மீது போட முடியாது, அவருடைய மகன் மீது வந்து வழக்கு பதிவு பண்ணாங்களா?
இல்ல.
பண்ணவே இல்லை.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இது காவல்துறை அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? முதல்வருடைய கட்டுப்பாடு. அப்போ முதல்வர் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. அப்போ ஒரு சட்டவிரோதமாக கனிம வளங்களை கொள்ளை அடிப்பதை தமிழக முதல்வரே ஊக்குவிக்கிறான்னு தான் அர்த்தம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த எழும்பூர் பகுதிக்கு உட்பட்ட ஒரு வட்ட செயலர் பிரபாகரன் சொல்லிட்டு ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சனையை அவர் அந்த பொதுமக்கள் கிட்ட எப்படி நடந்துக்கிட்டார், அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா நடந்துக்கிட்டாரு.
ம்.
அவர் மீது நடவடிக்கை இல்லை. அதாவது காவல்துறை அவரை கைது பண்ண கூட இல்லை, ரெண்டாவது கட்சி கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்கல. அப்போ இவங்க வந்து இப்படி என்கரேஜ் பண்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க மலை மேலே ஏறன்னு நினைச்சு படத்துல விழுந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் என்பது திமுக உணராம இருக்கு.
உங்க நண்பரான SAVUKKU SHANKAR அவர்கள் கூட பாத்தீங்கன்னா பத்திரிகை நிறுவனத்தை மூடி இருக்காரு. என்ன அப்படியான மிரட்டல் வருகிறது சார் தமிழக அரசுல இருந்து?
என்ன மிரட்டலுங்க? நீதிமன்றம் மூலியமா இப்போ வந்து அவருக்கு ஒரு விதமான த்ரெட்டனிங் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே இடைக்கால ஜாமீன், உடல்நிலை சரியில்லை காரணத்துக்காக ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு நீதிமன்றம் கேட்குது, உடல்நிலை சரியில்லைன்னு தானே கொடுத்து சொன்னேன், அப்போ ஏன் வீடியோ உட்காந்து பேசுறேன்?
ம்.
ஏன்னா பேச, அதாவது இப்போ அவருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னு வைங்களேன், ஓய்வு எடுங்கன்னு மருத்துவர்கள் சொல்லுவோம், வெளியூர் சுத்தாதீங்கன்னு சொல்லுவோம் மருத்துவர்.
ம்.
ஆனால் பேசாதீங்கன்னு யாருன்னா சொல்லுவாங்களா?
இல்ல.
ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் பேசி ஒரு வெளியேறது கூட காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, நீதிமன்றத்தில் பாருங்க சார், இவர் வந்து உடல்நிலை சரின்னு சொல்லி தான் வெளியே வந்தாரு, ஆனால் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ வெளியிடுறாரு இவரு, அதனால நீங்க இவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி தான் நீதிமன்றத்தை முறையிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த நீதிபதியும் என்ன பண்றாரு, போலீஸுக்கு ஆதரவாக தான் இதுவரையும் செயல்பட்டு இருக்காரு. இல்லை அது என்ன பேசுறது என்ன தப்புன்னு சொல்லிட்டு காரி துப்பி அனுப்பணும் இந்த வழக்கெல்லாம்.
ம்.
அவர் எங்கன்னா வெளியூர் போனாரா அல்லது வேற ஏதாவது செயலில் ஈடுபட்டாரா?
இல்ல.
அதெல்லாம் இல்லை. பேசினாரு பேசினாருன்னு சொன்னா நீங்க எந்த நோயா இருந்தாலும் பேசாம இருக்க முடியுமா? நோயாளிகிட்ட போய் உட்காந்து பேசுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அப்பதான் ஒரு ஃப்ரீ ஆவாருன்னு இருக்கா இல்லைங்களா?
ம். ம்.
அப்ப பேசுனது ஒரு குற்றம் அப்படின்னு சொன்னா அப்போ அரசு என்ன நினைக்குதுன்னா, இப்படியே இந்த தேர்தல் வரையிலையும் வந்து நீதிமன்றம் மூலியமாக ஒரு கிடுக்குப்பிடியை வந்து சங்கருக்கு போடலாம் அப்படின்னு பாக்குறது தான் என்னுடைய பார்வை. இப்போ அதை தொடர்ந்து வராக்கியா இருக்கட்டும், ஏன் நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி எடுத்தீங்க, ஏங்க அவர் போய் தாக்கலைங்க, அவரை யாருன்னா தாக்க வர்றாங்க, அப்போ அவர் தடுத்து காத்துக்கிறார், அவ்வளவுதான்.
ம். ம்.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிபி அளவு தாண்ட நீங்க அதுக்கெல்லாம் கைது பண்ணி குண்டாஸ் போட்டு ஆறு மாசத்துக்கு மேல அவரை சிறையில் அடைச்சிங்களா இல்லையா?
ம்.
சவுக்கு சங்கரை ஒரு குண்டாஸ் உடஞ்சி இன்னொரு குண்டாஸ் போட்டீங்களா இல்லையா?
ம்.
அப்போ பழனியாண்டி மீது அவருடைய மகன் மீது இன்ன வரையிலும் எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லையே. அப்போ திமுகவுக்கு எதிராக யார் யார் பேசுறாங்களோ அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும். திமுகவுக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னா எவ்வளவுதான் அயோக்கியத்தனம் பண்ணாலும் நாங்கள் விட்டுடுவோம். இப்போ அதே மாதிரி தான் இந்த முக்தார்னு ஒரு நாய் என்ன பண்றான், யூடியூப் வச்சுக்கிட்டு சீமானை பத்தி பேசு, நீ சீமானை பத்தி பேசிக்க அரசியல், நீ யாரை பற்றி வேணா பேசிக்கோ, வேணான்னு சொல்ல.
ம்.
ஆனால் சீமான் மனைவி பற்றி பேசுறது இவனுக்கு என்ன அருகதை இருக்கு சொல்லுங்க?
ம்.
யாருக்கும் அருகதை இல்லை. இப்போ என்னை பற்றி பல விமர்சனங்கள் முன்வைக்கிறான். என் குடும்பத்தை பற்றி வைக்கக்கூடாது. நான் கூட பிரதமர் மோடியை பற்றி வைக்கிறேன், ஆனால் குடும்பத்தை பற்றி வைக்கிறது தப்பு இருக்கா இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
இதே மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். நம்ம பாஜகவை பற்றி ஆர்எஸ்எஸ் பற்றி விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அவங்க குடும்பத்தை பற்றி இவ இப்படி அவ இப்படி, இதுவே கேவலமான ஒரு யூடியூப் நடத்திட்டு இருக்கான் முக்தார். அவன் மீது பல புகார்கள் போய் கூட இந்த வரையும் நடவடிக்கை எடுக்கல காவல்துறை, இருக்கா இல்லைங்களா? அப்போ இந்த காவல்துறையுடைய இந்த ஒருதலை பட்சமான செயல்களை பாருங்க.
இப்போ மடப்புரம் காவலாளி அஜித்குமார் வழக்குல கூட பாத்தீங்கன்னா நிகிதா அவர்கள் வந்துட்டு பொய் புகார் தான் கொடுத்துருக்காங்க, அதனால ஒரு உயிர் வந்துட்டு கொலை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வேதனைலாம் அடைஞ்சிருக்காங்க நீதிபதி. காவலர்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள இருக்காங்களே, அவங்க வந்துட்டு உள்ளே இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி கருத்துலாம் தெரிவிக்கிறாங்களே, உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, அது நிகிதா விஷயத்தை வந்து காவல்துறை அதை எந்த காரணத்துக்காக வழக்கு எடுத்து, இல்லை யாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தப்பட்டது, ஏன் இப்படி நடந்துட்டாங்கன்னு இன்னொரு புரியாத புதிராகவே இருக்கு. ஏன்னு சொன்னால் சாதா பெரிய வழக்கு கூட இல்லை, ஏதோ வந்து ஒரு பெரிய பல கொலை வழக்கு அல்லது ஒரு தெப்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான திருடா இருக்கும், வங்கி கொள்ளை இது போன்ற ஒரு பெரிய வழக்கு, அது போல விஷயங்களுக்கு கூட அந்த கிரைம் பிரான்ச்சு போலீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ரகசியமாக வந்து இது போல விசாரிப்பாங்க. அந்த விசாரணையில் ஒரு சிலர் இறந்துடுவாங்கன்றது கூட பார்க்கலாம். பட் இது சாதாரணமான ஒரு மூணு பவுன் செயினுக்காக ஒருத்தனை கூட்டின்னு போய் அடித்து சாகடிக்கிறாங்கன்னும் போது அப்போ அந்த உண்மையிலே அந்த செயின் காணாம போச்சா இல்லை? எப்பவுமே காவல்துறை கிட்ட புகாருன்னு போனாவே உடனே வந்து உத்தரவு போட்ட மாட்டான், போங்க குற்றவாளியை கூட்டுவாங்கன்னு சொல்ல மாட்டான்.
ம்.
எங்க போனீங்க, எப்படி வந்தீங்க, எங்க வச்சிருந்தீங்க, எங்க தூங்குனீங்க, ஏன்னு சொன்னா இவங்களே எங்கன்னா மறந்து வச்சுட்டு தொலைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு போறாங்க.
ம்.
இவ்வளோ விசாரணை பண்ணிட்டு தான் அந்த வழக்கு பதிவு செஞ்சு அதன் பிறகுதான் சம்பந்தப்பட்ட நபரை கூட்டு வந்து காவல் நிலையத்தில் வச்சு விசாரிப்பாங்க. இதுதான் நேற்று நீதிமன்றம் கேட்டிருக்கு. அப்போ ஒரு பொய்யான ஒரு விஷயத்துக்கே ஒருத்தரை கூப்பிட்டு வந்து இவனை அப்படியெல்லாம் கொடுமையாக அடிச்சு அவனை கொலை பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னா அப்போ இவங்கெல்லாம் வந்து சிறையில் இருக்காம வெளியே விட்டா எப்படி அப்படின்றது தானே அந்த கேள்வி.
ம்.
ஆனால் தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா காவலர்களை கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்கள விஷயத்துல வந்து அரசு வாதம் தானேங்க மெயின். இப்போ ஒரு இப்போ நான் நான் ஒரு குற்றவாளியாக என்னை போய் நிப்பாட்டுறாங்க, அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து இல்லை இவர் இதை செய்கிறார் அதை செய்கிறாரு, இவர் வெளியிட்டா பெரிய ஆபத்து அப்படின்னு சொன்னாதான் அப்போ நீதிபதி என்ன பண்ணுவான், அப்படியா அப்படின்னு சொல்லி பார்ப்பான்.
ம்.
ஆனால் ஒரு என்ன சொல்றது, ஒரு சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா நீதிபதி தெரிஞ்சு உடனே விட்டுருவாங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க ஜாமீன் விஷயத்துல தமிழக அரசு சார்பாக சம்பிரதாய முறையிலான எதிர்ப்பு தான் பண்ணியிருக்கான். ஆனால் நீதிபதி உஷாராயிட்டு என்ன பண்ணாங்க, இவனுங்களெல்லாம் ஜாமீன் ஜாமீனே கொடுக்க மாட்டேன் போயா அப்படின்னு இருக்கான்.
ம்.
அப்போ இந்த அரசனுடைய இந்த ஓர வஞ்சனை, ஒரு ஆளை ஒரு உயிரை கொன்னுட்டு கூட, ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய கொன்னுட்டு கூட அவங்க வந்து காவல்துறைக்கு அரசு வந்து மறைமுகமாக ஆதரிக்குதுன்ற விரக்தியின் வெளிப்பாடாக தான் நீங்கள் நீதிபதியுடைய தீர்ப்புகளை பார்க்கணும்.
கமலஹாசன் அவர்கள் மாநிலங்களவையில் பேசும்போது ஓட்டுக்காக மக்களை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. எப்படி சார் நீங்க பாக்குறீங்க இந்த பேச்சுக்களை?
காமெடியாக பார்க்கணும் சார், சினிமா நடிகர் ஹீரோ காமெடியாக பார்த்துட்டு கடந்து போயிட்டே இருக்கணும்.
தமிழ் மொழிக்காக ஒரு வசனம்லாம் பேசியிருந்தாருல்ல சார்.
அவர் அதான் சொல்றேன், அவர் காமெடியா பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன் நான். வேற என்ன, அவர் பெரும்பாலும் வந்து பேசினாரே புரியாது, பேசாத ஒரு மொழியில் தான் பேசுவார். இதுல அங்க போயிட்டு பேசாத மொழி, புரியாத மொழியில ஏதோ பேசியிருக்காரு.
ம்.
பேசிட்டு அதுக்கு சில பேர் கை தட்டுறதும், அது திமுக ஆதரவு வருஷம் பார்த்தீங்களா சூப்பர் சூப்பர்ன்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டூ மச்சா இருக்கு.
ம்.
நிர்மலா சீதாராமன் எப்போ பேசுனதுக்கு இப்போ நீ போய் பதில் கொடுக்குறியா? இதுவே தெரியுதா இல்லையா வக்கரை? இப்போ என்ன நடக்குது? நீ நேற்று பேசுன இல்லையா?
ம்.
இப்போ அந்த ராகுல் காந்தி எடுத்திருக்க அந்த பிரச்சனையை பற்றி பேசியிருந்தா பரவாயில்ல, சிறப்பான விஷயத்துல ராகுல் காந்தி துணையா நின்று போராடினாரு. அதெல்லாம் விட்டுட்டு எப்போ தமிழை பற்றி அவங்க நீசம் எந்த மொழின்னு சொன்னாங்களா அதை எடுத்துட்டு வந்து இப்போ பதில் கொடுத்துட்டு இதை சில பேர் கைத்தட்டி வரைக்கிறாங்கன்னா காமெடியாக பார்க்காம சீரியஸாக பார்க்க கூடாது இல்லையா?
ம்.
ஏற்கனவே போன கடந்த சட்டமன்ற தேர்தலில் டார்ச் அடிச்சுட்டு ஊழலை ஒழிப்பேன், வாரிசு அரசியலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு கடைசியாக அங்கேயே போய் ஐக்கியமானவர் தான் அவர். அதனால அவருடைய பேச்சில் வந்து தண்ணியில் எழுதுற மாதிரி தான் பார்க்கணும் நம்ம.
திமுக கூட்டணியில வந்து சலசலப்பு எதுவும் போயிட்டு இருக்கா சார்? காங்கிரஸ் கட்சி இன்னும் முடிவா வந்துட்டு தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை இன்னும் ஆரம்பிக்கல. ஒரு பக்கம் tamilnadu வாழ்வுரிமை கட்சி திமுக நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மறுக்கிறாரு. என்ன போயிட்டு இருக்கு சார் திமுக கூட்டணியில?
இல்லை, தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள், விடுதலை சிறுத்தை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதுதான் வந்து கொஞ்சம் ஓட் பேங்க் உள்ள கட்சி.
ம்.
ஒப்புமத்தில் காங்கிரஸுக்கும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் ஓட் பேங்க் எங்கே இருக்குது? அதெல்லாம் க மலையேறி போயிடுச்சு, இதெல்லாம் இல்லை.
ம். ம்.
கம்யூனிஸ்ட் கட்சி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தொகுதி ஒதுக்கீடும், இவங்களுக்கெல்லாம் ஒத்த ஒத்த சீட்டை கொடுத்து இது எத்தனை நாள் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜீர்ணிச்சு வைப்பாங்க.
ம்.
இந்த முறை வந்து எதிர்த்து நிற்கணும்னு சொல்லி நிற்கிறாங்க. அதுதான் என்ன விடுதலை சிறுத்தை கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓட் பேங்க் உள்ள கட்சி, பட் ஆறு சீட்டு.
ம்.
அதாவது நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியோட விடுதலை சிறுத்தையை ஒப்பிடுறாங்க, காங்கிரஸ் கூட ஒப்பிட வேண்டிய கட்சியை கம்யூனிஸ்ட் கூட ஒப்பிட்டு ஆறு தொகுதின்றாங்க.
ம். ம்.
இதெல்லாம் டூ மச்சா தெரியுதா இல்லைங்களா? அப்போது ஒரு நிலைக்கு மேலே வந்து அவங்க எதிர்த்து பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்களா இல்லையா?
ம்.
இப்போ அதை தான் நாம் தமிழ் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய ரெண்டாவது திமுகவுடைய என்ன என்னன்னா, டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க ராமதாஸ் கிட்ட, அன்புமணி அங்கே போயிட்டாரு, ராமதாஸ் நம்ம கிட்ட வருவார்.
ம்.
இப்போ ராமதாஸ் அங்கே வந்தாருன்னா இவர் எதுக்கு நமக்கு? யாரு
பேசிக்கா பேசிக்காங்களா? ம். வேல்முருகன்.
வேல்முருகன் எதுக்கு?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா வேல்முருகன் வச்சு தானே ராமதாஸுக்கு இவங்க பதிலீடு கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ வேல்முருகன் எதுக்கு?
ம்.
அதை வந்து முன்கூட்டியே சுதாரிச்சுட்டு வேல்முருகன் தான் அவர் ஏறி அடிக்கிறார்.
ம்.
அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்து அரசியல் களம் கண்டவர் இல்லையா? அவர் சாதாரணமாக நேரடி அரசியலுக்கு வரல இல்லை.
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, சுதாரிச்சுட்டு அதுக்கு உண்டான வேலைகளை இப்போ ஆரம்பிச்சிட்டாரு. அப்படிதான் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இப்போ ராமதாஸ் வந்தாருன்னா திருமாவளவன் இருப்பாரா இல்லையான்னு தெரியல. இருப்பேன்னு சொல்ல மாட்டேன்றாரு, இல்லை இருக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்றாரு. கேட்டால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன பேசினா அதில் தான் உறுதியாக இருக்கேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினா அதுதான் உறுதியாக இருக்கேன்னு.
ம்.
அதை ஏன் இப்படி சுற்றி வளைக்கணும்? இப்போ நேரடியாக மூக்க தொட வேண்டியது என்ன சொல்றீங்க?
ம்.
முடியும் எஸ் ஆர் நோ சொல்லணும். ஆனால் பத்திரிகையாளர் கேட்கும்போது இல்லை நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன முடிவு எடுத்தேனோ அதில் உறுதியாக இருக்கேன்றாரு. இல்லை சார், பாமக வந்துன்னா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, இல்லை வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
அப்படியே அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு ரெண்டு மூணு கருணாநிதிக்கு ஈக்குவலான அரசியலை தான் அவர் என்ன பண்ணுறாரு, திருமாவளவன் கொண்டு போறாரு.
ம்.
அதனால வந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸை பொறுத்தவரையில என்ன ஆச்சுன்னு சொன்னால் எப்படியாவது இந்த முறை அதிகமானது. ஆனால் ஒன்றுங்க, கடந்த முறை யார் யாருக்கு என்ன சீட்டு கொடுத்தாங்களோ அதுதான் திமுக கொடுக்கும். அதுலேருந்து ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்காது. முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ஒன்று புழுங்கும். ரெண்டு கொடுத்துருந்தா ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் இன்னும் சில கட்சிகள் வர மாதிரி இருக்காங்க கூட்டணிக்கு.
ம்.
அதனால வந்து நம்ம சேர்ந்து பலத்தோடு மோதல் தான் அடுத்த வாட்டி நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்ற கணக்கெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பணம் வேணுங்க. ஏன்னா ஒரு தே ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு தொகுதி கிடைக்குதுன்னா குறைஞ்சி ஒரு ஐம்பது கோடி செலவு பண்ணணுமா இல்லையா? அந்த ஐம்பது கோடி திமுக செலவு பண்ணுவோம் இருக்கா இல்லைங்களா?
ம்.
அப்போ இவங்க அதுலேருந்து விலகிட்டாங்கன்னு சொன்னால் அந்த சீட்டும் போயிடும், அந்த ஐம்பது கோடியும் போயிடும். இதுக்காகவே சில கட்சிகள் வந்து திமுகவை வந்து ஆதரிச்சுட்டு இருக்காங்க.